ஒரு தலை பக்கமா seidhigal வெளியில வந்துட்டு இருக்குது. தினம் ஏதாவது ஒரு செய்தி, தினம் நம்மளை பத்தி, அது நம்மளை பத்தி, என்னை பத்தி, இப்படி பண்ணிட்டான், அப்படி பண்ணிட்டான், இதை செஞ்சிட்டான், அப்படி செஞ்சிட்டான். ஆனா அதை மறுத்தோ அதை பத்தி பேசி அப்படி பண்ணனா அது அப்படி நானும் அதை பத்தி தான் பேசினா அப்புறம் அய்யா பேரு கெட்டு போயிடும். நம்ம இயக்கம் ஐயா, நம்ம இயக்கம் நம்ம சமுதாயத்திற்காக எல்லாத்தையும் நான் தாங்கிட்டு தான் இருக்கிறேன். அதனால ரெண்டு பேரும் சேர்ந்து போட்டதானே சண்டை அது. நேற்று கூட நீதிமன்றத்திலிருந்து வெளியில வரப்போ அப்புறம் தீர்ப்பு வந்தது. எனக்கு சுத்தமா மகிழ்ச்சி கிடையாது, சந்தோஷம் கிடையாது, வருத்தம். எனக்கு மனசுல அவ்வளவு வலியோட தான் அந்த தீர்ப்பை நான் எதிர்கொண்டேன். நான் பாலு எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னப்போ, ஐயா நமக்கு நடத்தலான்னா, அப்படியா சரி, அவ்வளவுதான். யாருக்கு எதிர்த்து தீர்ப்பு? யார் எதிர்த்தியா அந்த தீர்ப்பு? நமக்குள்ளே ஒரு தீர்ப்பா? நமக்குள்ளே எதிர்த்து ஒரு தீர்ப்பா? அது ஒரு தீர்ப்பா? அதனால இது நமக்கு ஏதோ வெற்றி அப்படிலாம் நிச்சயமா என்னை பொறுத்த வரைக்கும் இது வெற்றி கிடையாது. இது நம்ம குடும்பம், நம்ம எல்லாம் குடும்பம், இவ்வளவு பெரிய குடும்பம், நம்ம கட்சி, நம்ம குடும்பம். அதுதான் என் மனசுல ஆழமா என்னைக்கு நான் கடைசி வரைக்கும் அதுதான் எனக்கு என் மனசுல இருக்கும்.